எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 9 மீனவர்களையும் 2 விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 430 விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க நேற்று கடலுக்கு சென்றனர். நெடுந்தீவு அருகே இன்று அதிகாலை அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு சென்ற இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டியதாக கூறி ஈசாக், ராபின் மற்றும் செல்வகுமார் என்ற 2 மீனவர்களின் விசைப்படகுகளை சிறைப்பிடித்தனர். அவற்றில் இருந்த 9 மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
தடைகாலம் முடிஞ்சு மீன் பிடிக்க போன 6 விசைப்படகு, 4 நாட்டு படகுகள் வந்து இலங்கையில் இருக்கு. இந்த சூழ்நிலையில பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். நேற்று ராமேஸ்வரத்துல இருந்து மீன் பிடிக்க போன 2 படகுகளையும் 9 மீனவர்களையும் வந்து சிறையில் பிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு படகுக்கும் 1 கோடி ரூபாய் இழப்பீடை கொடுத்துட்டு எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கிறீங்க. பாரம்பரிய மீன்பிடி தொழிலை விட்டுட்டு நாங்க போறதுக்கு இன்னைக்கு தயாரா இருக்கோம்.
2 படகுகளை சிறைப்பிடித்ததுடன் மற்ற படகுகளை இலங்கை கடற்படையினர் விரட்டியடித்தனர். அப்போது இலங்கை கடற்படை மோதியதில் அந்தோணிதாஸ் என்ற மீனவரின் விசைப்படகு சேதமடைந்தது. அதில் இருந்த மீனவர்கள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். ஒவ்வொரு படகும் 50,000 ரூபாய் இழப்புடன் கரை திரும்பியுள்ளனர்.